வணக்கம் குழந்தைகளே, இன்று உங்களுக்கு நான் சொல்லப் போகிற கதை துணிவுள்ள சிறுவிதை. ஒரு சிறிய விதை எப்படி பெரிய மரமாக மாறியது, எப்படி சவால்களை ஜெயிச்சது, அதுல இருந்த பாடம் என்ன, அதை நம்ம பாசமா கேட்கலாம் வாங்க. ஒரு அமைதியான கிராமம். காலை சூரியன் தங்க ஒளி வீச, பறவைகள் கீச்சு கீச்சென பாட, வண்ணத்து பூச்சிகள் மலர்களின் மேல் ஆடி விளையாட, அங்கே நிலா என்னும் அழகான சிறுமி வசித்தாள். நிலா இயற்கையை ரொம்ப ரொம்ப பாசமாக நேசிப்பாள். தினமும் தோட்டத்துக்குப் போய் செடிகளிடம் பேசுவாள். ஒரு நாள் தோட்டத்தில் மலர்களை உலர்த்திக் கொண்டிருந்தபோது அவள் ஒரு மிகச் சிறிய விதையைக் கண்டாள். அது சாதாரண விதை மாதிரி இல்ல, அதில் ஒரு ஒளி, ஒரு மின்மினி. நிலா அதை கையில எடுத்த உடனே அந்த விதை பேச ஆரம்பிச்சது. ஹலோ நிலா, தயவு செய்து என்ன நட்டுடு, நான் ஒரு அற்புதமான மரமா வளர விழிக்கிறேன். அந்த குரல் மெதுவானது, மந்திரமாயிருந்தது. நிலா ஆச்சரியத்துல சிரிச்சா. அடடா, நீ பேசுறியே, நான் உன்னை கண்டிப்பா நட்டுடுறேன். அவள் மண்ணை மெதுவாக தோண்டி விதையை அதில் வைத்து அன்பா தண்ணீர் ஊற்றினாள். தினமும் அது பேசுவாள். வா பிட்டு, நீ முடியும், நான் உன்னை நம்புறேன். ஆனா விதைக்கு வாழ்க்கை எளிதல்ல. மண்ணுக்குள்ள இருட்டு, தட்டையான அழுத்தம். அதுக்கு பயமா வந்தது. அந்த சமயம் பெரிய புயல், முழுக்க கருமேகம், பலத்த காற்று, மின்னலுடன் கூடிய மழை. மண் அழுத்தம், தண்ணீர் அடிச்சு போகுது. காற்று சிணுங்கினது. ஹா ஹா, கைவிடு, மேலே வர முடியாது. மழை கோபத்துல சொன்னது. கீழே இருறா, உனக்கு இது முடியாது. விதை நடுங்கினது, பயந்தது. ஆனா உடனே நினைத்தது, நிலா என்ன நம்புறா, நான் கைவிடக்கூடாது. அதன் உள்ளே ஒரு குரல் முழங்கியது. நான் முடியும். ஆ! அப்போதே கருமேகங்களைத் தள்ளி சூரியன் பிரகாசமாய் ஒளி வீசினான். சிறு விதையே, பயப்படாதே, ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமையாக்குது. நம்மள நாம நம்பினா எதுவும் சாத்தியமில்லாதது இல்லை. அந்த ஒளி விதைக்குள் வெப்பமாய் நுழைந்தது. விதை மெதுவே உடைந்து அதிலிருந்து ஒரு பச்சை முளை உயிரோடு வெளிவந்தது. அது மண்ண தள்ளி மேலே வர ஆரம்பிச்சது. அடுத்த நாள் காலை ஒரு சிறிய மூளை வெளியில தெரிஞ்சது. நிலா அதை பார்த்ததும் மகிழ்ச்சியில குதிச்சா. ஆஹா, ஃபைனலி நீ வென்றுட்டே. காலம் கடந்து அந்த முளை மெதுவே வளர ஆரம்பிச்சது. ஆனா இன்னும் சில பேர் கேலி பண்ணினாங்க. ஒரு காகம் மேல இருந்துச்சு, சிரிச்சு சொன்னது, ஹா ஹா, இப்படி சின்னதா பெரிய மரமா ஆகப் போற. வண்ணத்து பூச்சி அதை மெதுவா சொன்னது, பயப்படாதே, நீ முடியும். எறும்புகள் வந்து வேரருகே மண்ணைத் தளர்த்தின. மழை இப்போ மெதுவா தண்ணீர் ஊற்றின. சூரியன் வெப்பத்தையும் வலிமையையும் தந்தான். காற்று கூட இனிமையான பாட்டு பாட ஆரம்பித்து விட்டது. காலம் கடந்தது. சிறு செடி, நடுத்தர செடி, அப்படியே ஒரு நாள் அது ஒரு பெரிய மரமாக வளர்ந்தது. அதன் கிளைகளில் பறவைகள் கூடு கட்டின. குழந்தைகள் அதன் நிழலில் விளையாடின. நிலா கீழே அமர்ந்து புஸ்தகம் படித்தாள். அதன் நிழல் எல்லாருக்கும் அமைதி கொடுத்தது. அது கிராமத்தின் பெருமையாக மாறிவிட்டது. மரம் பெருமையுடன் சொன்னது, நான் கைவிட்டிருந்தா இன்று நான் எதுவுமே இல்ல, நம்பிக்கைதான் என்னை மரமாக்கியது.
நண்பர்களே, இதிலிருந்து நம்ம கற்றுக்கிற பாடம்: எத்தனை சிரமம் வந்தாலும், எத்தனை தடைகள் வந்தாலும் கைவிடாதீர்கள். தன்னம்பிக்கை, பொறுமை, முயற்சி இருந்ததால் வெற்றி நிச்சயம். நீங்க நம்பினா பெரிய சாதனைகள் செய்ய முடியும். அதனால் எப்போதும் நினைவில் வைங்க, கைவிடாதே, உன்னால் முடியும். கதை முடிஞ்சது நண்பர்களே. ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைங்க, எத்தனை தடைகள் வந்தாலும் கைவிடாதீர்கள். நம்புங்கள், முயற்சியுங்கள். அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. பாய், லவ் you.